அன்பர்களே, ஒருவேளை உங்களால் ஒரு நொடியில் வானில் பறக்க முடிந்தால், அல்லது உங்களால் உங்கள் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் சக்தியை பெற முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த சக்திகளைத்தான் அஷ்டமா சித்திகள் என்கின்றோம். இந்த சக்திகள் இருந்தால் நீங்கள் உலகத்தின் மிக பெரிய சக்தியாக மாறிவிடலாம். ஆனால் மகாபாரதத்தில் ஸ்ரீ Krishna Arjuna இடம் இந்த சித்திகளை பெற்றால் கூட ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை உன்னால் பெற முடியாது என்று ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொன்னார். அவ்வளவு சக்தி வாய்ந்த சித்திகள் கூட பெற்றுத்தர முடியாத அந்த விஷயம் என்ன? இந்த அஷ்டமா சித்திகள் அனிமா, மகிமா என எட்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவை நமக்கு அளவிட முடியாத பலம், பணம், அதிகாரத்தை அள்ளித்தரக்கூடியவை. சுருக்கமாக சொன்னால் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகபோகங்களையும் இவை நமக்கு கொடுக்கும். உலகியல் வெற்றியின் உச்சத்தை அடைய இவை உதவுகின்றன. எவ்வளவு சக்தியை கொடுக்கக்கூடிய சித்திகளை பற்றியும் பேசிய ஸ்ரீ Krishna Arjuna இடம் மிக முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். அதாவது, இந்த சக்திகள் அனைத்தும் ஒருபோதும் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்க போவதில்லை என்றும், இன்னொரு முக்கியமான ரகசியத்தை அடைய இது உதவாது என்று கூறினார். அவர் சொன்ன அந்த ரகசியம்தான் என்ன? இங்கே தான் ஸ்ரீ Krishna இன் ஞானம் வெளிப்படுகிறது. Arjuna இடம் அவர் சொன்னார், எட்டு சித்திகளிலும் ஒன்று இருந்தாலும் அதனால் உனக்கு சிறிது சக்தி கிடைக்கலாம், ஆனால் என்னை பெற மாட்டாய் என்று. ஆம் அன்பர்களே, சித்திகள் மூலம் அதிக சக்தி, பலம், பணம் எல்லாம் பெறலாம். ஆனால் ஒருபோதும் இறைவனை பெற முடியாது. ஏன்? சித்திகள் என்பவை உலகியல் சார்ந்தவை, மாயைக்கு உட்பட்டவை. அவை நம்மை பௌதீக பிணைப்பில் மேலும் சிக்க வைக்கும். ஆனால் இறைவனை பெறுவது என்பது உலக பற்றுக்களை தாண்டி பக்தி மற்றும் சரணாகதி என்னும் ஆத்மார்த்தமான பாதையில் மட்டுமே சாத்தியம். ஓம் நம சிவாய.